ஓம் நமச்சிவாய சிவாய நமஹா சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமஹா. இன்று குரோதி வருஷத்தினுடைய கார்த்திகை மாதம் தட்சிணாயனம் சரத்ருதௌ கிருஷ்ணபட்சம் தசமி திதி. இன்று ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்தம் என்றால் கை. இன்னும் பல கோடி அர்த்தங்கள் இருக்கின்றது. நட்சத்திரத்திலே ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு மகிமை இருக்கின்றது. இன்று பங்காரு காமாட்சி அவதரித்த திருநாள். அதுதான் பங்காரு பங்காரு என்று தெலுங்கு பாஷையிலே சொல்லுகின்ற குழந்தைகளை கூட கொஞ்சுவாங்க, பங்காரு தங்கம் தங்கம் என்று. அப்படிப்பட்ட தங்கத்தினுடைய பெயர்களை கொண்ட ஆண்களிலும் தங்கம், தங்கத்துறைன்னு வச்சிருப்பாங்க. ஆனால் தங்கம்னு மாற்றிருப்பாங்க, படாத பாடுபடுவாங்க. அதே போல தங்கம் என்ற பெயர்களை கொண்டவர்களெல்லாம் இன்று அன்னபூர்ணா அஷ்டகம், பங்காரு காமாட்சியினுடைய ஸ்லோகங்கள், சகலகலா வல்லி ஸ்தோத்திரங்கள், மாத்திருக்கா பஞ்சகம், இப்படி பிரம்மாண்ட புராணம், இப்படி அம்பாள் சக்திகள் நிறைந்த சகல கோடி ஸ்லோகங்களை ஓதுவதும், அபரிமிதமான மூன்று தலங்களை, ஆறு தலங்களை, பனிரெண்டு தலங்களை கொண்ட அபரிமிதமான மகா வில்வங்களை கொண்டு அர்ச்சனை செய்வதும், இன்று சிவாஷ்டகம், சிவநாமாவளி, சிவபுராணம் ஓதுவதும் கார்த்திகை மாத இரண்டாவது சோமவாரத்திலே முடிந்த அளவு உங்கள் உள்ளூரில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று இன்று மாலை கண்டிப்பாக அநேகமான கோயில்களில் சங்கு அபிஷேகம், வலம்புரி சங்கினால் செய்கின்ற அபிஷேகம், அதுக்கு சக்தி ஜாஸ்தி என்று சொல்லுவார்கள். ஆனால் ஆலய நிர்மாணத்தில் எது உள்ளதோ அதன்படி நடக்கட்டும். இன்று ஓம் நமச்சிவாய என்கின்ற மந்திரத்தை குறைந்தது பத்தாயிரம் முறை ஓதினால் கார்த்திகை மாதத்திலே நாம் செய்ய வேண்டிய, செய்யக்கூடிய, செய்ய தவறிய, இப்பொழுது நாம் செய்து கொண்டிருந்தாலும் இதற்கு முன்பு விடுபட்டு போன அரியர்ஸ் அவைகளுக்கு நல்ல பிராய்ச்சித்தம் பரிகாரமாக அமைகின்ற திங்கட்கிழமை மாத்திருக்காரகன் மனோகாரகன் சந்திரனுடைய நாள். பரிபூர்ணமாக முதல் ஹோரையே சந்திரஹோரை, சனி ஹோரை, குரு ஹோரை, அங்காரக ஹோரை, சூரிய ஹோரை, சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, இப்படி ஹோரா தேவதை வழிபடாமல் நாம் விட்டுவிட்டோம். ராகு காலம், யமகண்டம், குளிகன் காலன், அர்த்த பிரகடனம் மற்றும் திதி சூன்யம் பிரபலாரிஷ்ட யோகத்தை பார்க்காமல் பெரும் காரியங்கள், இடம் வாங்குதல், விற்புதல், கொடுக்கல் வாங்கல், தாவாக்கள், திருமணத்தையும் பிரபலாரிஷ்ட யோகத்தில் செய்து விடுகிறார்கள். ஒவ்வொரு பிறந்த நட்சத்திரக்காரர்களும் என்ன திதியில் பிறந்தோம் அன்ற திதியானது பஞ்ச உதாரணமாக கன்னியா ராசியிலே ஒருத்தர் பிறந்திருப்பார்கள். கன்னியா ராசியினுடைய திதி சூன்யம் என்ன? பஞ்சமி திதி. கடக ராசியிலே யாரோ ஒருத்தர் பிறந்திருப்பார்கள். அவர்களுக்கு என்ன? தசமி திதி சூன்யம். ரிஷபராசியிலே பிறந்திருப்பார்கள். சத் திரையோதசி மற்றும் சதுர்த்தி திதி சூன்ய ராசிகளாக இருக்கின்றது. இப்படி வாசன் பஞ்சாங்கத்தை தயவு செய்து வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். திதி சூன்யம் உள்ளவர்களுக்கு அதற்கான ஒரு குரு மூலம் முதலில் பரிகாரம் செய்யுங்கள். பிறந்தவுடனே குழந்தைகளுக்கு அந்த தீட்டு கழிப்பு என்கின்ற புண்ணியாக வாஜனம் நாளன்றைக்கே அதற்கான பரிகாரம். எப்படி கொடி சுத்தி குழந்தை பிறக்கின்றதோ அதுபோல ஒரு விஷயம் தெரிந்தவர்களை வைத்து எல்லா வர்ணத்தாரும் செய்ய வேண்டும். நாம் நேற்று பார்த்தோம், எங்கே சிவன் கோயில் இருக்கின்றதோ அருகிலே கண்டிப்பாக பெருமாள் ஆலயம் இருக்கும். அப்படி ஒவ்வொரு மத குருவை நம்பி வழிபட்டவர்கள் இன்று நாம் சிரடி சாய்பாபா சிரடி சாய்பாபா என்று சொல்கின்றோம். அவருடைய மதம் உண்மையாக இஸ்லாமிய மதம், இஸ்லாத்தை தழுவியர். ஆனால் எல்லா ஜனங்களையும் அரவணைத்து அன்புடன் நல்வழி காட்டினார். அதனால்தான் எந்தெந்த இடத்திலே கிருஷ்ணர் கோவில் இருக்கின்றதோ, ராமர் கோவில் இருக்கின்றதோ அவர்களுடைய ஆலயமும் இருக்கும். அதை நாம் தவறாக எண்ணிக்கொண்டு அதனால் மன வேறுபாடை தூக்கி தலை தூக்கி எனக்கே சொந்தம், பக்கத்தில் நீ இருக்கக்கூடாது என்று சொல்வதெல்லாம் அது வந்து பொருட்படாமல் நீங்கள் அடுத்த காரியத்தை செய்ய வேண்டும். அது அமைந்து தான் தீரும், அமையத்தான் வேண்டும். யாரையும் பிரிக்க முடியாது. எல்லா மதத்தினரும் ஒன்றாகத்தான். இது சனாதர்மம், பொது சனாதர்மம் கூடிய இந்த பாரத தேசத்திலே பசுமாடு மட்டும்தான் இருக்கணும், எரும மாடு எரும மாடு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நாம் நினைத்தால் அதான் குறுகிய அறிவை காட்டுகின்றது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். ஒரு சினிமா படம் பார்க்க போகிறோம், இன்ன மதத்திற்குன்னு அந்த தியேட்டர் வாசலில் எழுதி போட்டிருக்காங்களா? எல்லா மத தலைவர்கள் அதை எதிர்க்கின்றார்களா? இதெல்லாம் வந்து ஞானபூர்வமாக உணர வேண்டியது. அவரவர்கள் மத குருமார்கள் என்ன சொல்லினாரோ அதை அவரவர்கள் கடைபிடிக்க வேண்டும். ஒரே ஒரு நதி மட்டும் இருந்தால் போதும், நமக்கு எல்லாம் கிடைத்துவிடும் என்று சொன்னார். உதாரணமாக நமக்கு கங்கை வேண்டுமென்றால் எங்கே போகிறது? எல்லாம் உத்தரப்பிரதேசத்துக்கு தான் போகணும். அவர்கள் காவேரி வேண்டுமென்றால் இங்கே தான் வர வேண்டும். அந்தந்த ஊர்களிலே அந்தந்த இடங்களிலே அந்த நதி பாய்ந்து கொண்டிருப்பது போல நம்ம மனமானது சலனமற்ற யோக நிலையிலே சூக்ஷ்மனா என்கின்ற ஒரு சக்தியை பெறும் வரை இப்படித்தான் மனமானது அலைந்து நாம் செய்ய வேண்டிய தானம், தர்மம், யோகம் இவைகளெல்லாம் மறந்து வீண் சண்டை, வம்பு, மனக்குரோதத்திலே நேரம் கழிந்து காலபைரவ லோகத்திலே கணக்கை எடுத்து பார்த்தால் கணக்கு பேப்பர் மொத்தமாக வெளுமையாக இருக்கும், பிளெயினாக இருக்கும். என்ன பண்ணார் என்ன பண்ணார், அதான் நம்மளுடைய வாத்தியார் சொல்லுவார், வாழ்ந்த வாழ்க்கையினுடைய கணக்கை போட்டு பார்ப்பண்டா, எவ்வளவு வாழ்ந்திருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரு அடியார், மிக மிக சிறந்த அடியார், நன்றாக தெரிந்து கொள்ள, ஏதோ ஒரு அடியார் நினைக்காதீங்க, மிக மிக சிறந்த அடியார், குரு சொன்னதை தட்டவே மாட்டார். அதுபோல ஒரு அடியார் இருந்தார், அவரை சார்ந்தவர் ஒருத்தர் இருந்தார். நிறைய இறைப்பணிகள் செய்ததை நாங்கள் கண்ணார பார்த்தோம். ஒரு விளையாட்டுக்காக நான் எவ்வளவு நாள் நல்வாழ்க்கை வாழ்ந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்க ஒரு வினாடி கண்ணை மூடி வாத்தியார் திறந்தார். வெரி குட், இருபத்தி எட்டு நிமிஷம் வாழ்ந்திருக்கடா கண்ணா, இருபத்தெட்டு நிமிஷம் நல்வாழ்க்கை வாழ்ந்திருக்கேன், போருமா? அப்பொழுது அவருடைய வயதானது பூலோக கணக்குப்படி அறுபதை தாண்டி இருந்தது. இருபத்தெட்டு நிமிஷம்தான் வாழ்ந்திருக்கேன் என்றால் மற்ற காலமெல்லாம் விரைய தினமாக விரைய காலமாக போய்விட்டதே. இல்லையே, நான் கோயிலில் தானே இருந்தேன், திருப்பணிகள் செய்தேனே, உழவாரப்பணி செய்தேனே, யார் உன்னை இல்லைன்னு சொன்னா? உன் மனம் திருப்பணி பண்ணவில்லையே, எங்கெங்கேயோ அலைந்ததே. நீ கையினால உடம்புனால செய்த டைம் தான் நாங்கள் சேர்த்துக்கிறோம், அதிலே நீ என்னென்னமோ செஞ்ச, உடம்ப சொரிஞ்சிட்ட என்னென்னமோ பண்ண, ஆனால் இறைநாமம் ஓதாமல் செய்த பார், அவ்வளோதான் கணக்கு. பரவாயில்ல, நாங்கள் இருக்கோம், கவலைப்படாத. இப்படி கால ஞான கணக்கை போடுவதுதான் ஜோதிஷம் என்பது. முன்பே சொல்லப்பட்டது. ஜோதிஷம் என்பது வேத ஞானத்துடன் சேர்ந்து சகல கலைகளும் தெரிந்து பூர்ணமாக தெரிவதற்கு ஒரு குரு அனுமதி கொடுப்பார். அதுதான் நாம் பட்டம் டிகிரிங்கிறோம். அந்த குருவனுடைய பட்டம் கிடைப்பதற்கு தினமும் ஏழு வயதில் இருந்து ஐந்து வயதில் இருந்து ஆரம்பித்தால் சரியாக முப்பது வருஷத்தில் பெரிய உத்தமனாக மாறலாம். பாம்பன் சுவாமி திருவாரூர், சென்னை திருவான்மியூரிலே உள்ள பாம்பன் சுவாமி ஆலயத்திலே சுப்பிரமணிய சாஸ்திரிகள் என்பவர் இன்னும் அவருக்கு ஜீவசமாதி இருக்கின்றது. அந்த சுப்பிரமணிய சுவாமிகள் பெரும் ஜோதிடர், சகலகலா வல்லவர். ஞானத்திலே, ஜோதிஷத்திலே, வேதத்திலே, கணக்கிலே அணு அளவும் பிசகாதவர். அப்படி இருந்த சுப்பிரமணிய சாஸ்திரிகள் சொன்னது சொன்னபடி நடக்கும். அவருடைய பிராணன் ஒரு காலத்திலே வயதாகி நமது சென்னை பெரிய ஆஸ்பத்திரியிலே உயிருக்கு மண்ணாடி கொண்டிருக்கும் பொழுது நமது சிறு குழந்தையான வாத்தியாரும் பெரியவரான இடியாப்ப சித்தரும் வாடா ஒரு இடத்துல போவோம், ஏதோ ஒரு மனுஷன் கஷ்டப்படுறான் என்னன்னு போய் பார்ப்போம்னு போய் பார்த்து எளிமையாக சொல்லுகின்றேன். எல்லாரும் என்னம்மா, அவருக்கு வேறு ஒரு பெயர் தேவலோக கணக்கில் இருந்தாலும் இந்த பூலோக கணக்குடைய பெயரை கேட்டு சுப்பிரமணியம் எங்கம்மா இருக்கான் எங்கம்மா இருக்கான்னு எல்லாரும் வாயை ம்ஹும் வாயை பிதுக்கிக்கிண்டு அது பூட்டு அப்படிங்கிற மாதிரி செய்கையால் காட்டிக்கிண்டு அப்படின்னு போனார். விறு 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 என்று பல மாடிகள் பல படிகள் ஏறி சென்று அவருடைய அறைக்கு சென்று ஒரு தட்டு காலிலையும் கையிலும் சுப்பிரமணியா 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 எழுந்து எழுந்து போகலாம். இவ்வளோதான் நடந்தது. அந்த சுப்பிரமணிய சாஸ்திரிகள் பிறகு பல ஆண்டுகள் இந்த உலகத்திற்கு செய்ய செய்ய வேண்டிய நல்ல காரியங்களை எல்லாம் செய்து பாம்பன் சுவாமிகளுடன் திருவடியிலேயே முக்தி அடைந்து இன்னும் அவருக்கு பாம்பன் சுவாமி ஆலயத்திலே பின்புறம் உள்ள ஒரு ஆலயமாக அமைத்து ஜோதிடர் சுப்பிரமணிய சாஸ்திரி, அப்ப கூட ஜோதிட ரத்னம், ஜோதிட சிகாமணி, ஜோதிஷ பூஷ பூஷணம் என்று சொல்லவில்லை. இப்பொழுது இந்த காலத்திலே ஜோதிடர்களுக்கு மட்டும் பட்டம் தனியாக தன்னாக வந்து ஒட்டி கொள்ளுகிறது. அது அவரவர்கள் விருப்பம். ஆனாலும் ஒரு காரியம் செய்யும் முன்பு கொஞ்சம் நிதானமாக பூர்வ ஜென்ம பஞ்சமஸ்தானம், பாக்கியஸ்தானம், அயன சுயனஸ்தான் அயன சயனஸ்தானம், குடும்பஸ்தானம், இப்படி சுகஸ்தானம் பல ஸ்தானங்களை நன்றாக ஆராயும் பொழுது அதற்கு தக்க நேரம் எடுத்துக்கொள்ளும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற ஜோதிஷம் பார்த்து செய்து படாத பாடு பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய சாபமும் யார் ஜோதிஷம் சொன்னார்களோ அவர்களை நன்றாக தாக்கும். ஏதோ நூலறிவு பாடத்தை இதில் எழுதிய பாடங்களை படித்து புத்தகங்களை படித்து நாங்கள் பார்த்திருக்கிறோம். நாங்கள் பெயர் சொல்ல விருப்பமில்லை. பெங்களூரிலே ஒரு பெரிய ஜோதிஷத்தை பற்றி விளக்கமாக எழுதியிருந்தார்.
தெரியும். அவருக்கு பெரும் ஒரு ரசிகர்கள், பக்தர்கள் கூட சொல்லலாம் இருந்தார்கள். அவர் எழுதிய பாடங்களை இன்னும் படிப்பதற்கும் ஆள் இல்லை, அவரை பற்றி பேசுவதற்கும் ஆள் இல்லை. இப்படி ஜோதிடருடைய வாழ்க்கை முடிந்தவுடன் அவருடைய சரிதமும் முடிந்து விடுகின்றது. ஆனால் வள்ளுவனுடைய கதை இன்னும் பூர்ணமாக பல கோடி பல யுகங்களுக்கு நிலைத்திருக்கும். ராமர், கிருஷ்ணர், இப்படி அவதார புருஷான ஆதிசங்கர பகவத்பாதால், காஞ்சி மகான்கள், இப்படி பல பேருடைய புகழ்கள் எந்த லோகத்திலும் எந்த காலத்திலும் எந்த யுகத்திலும் புகழ் பாடிக்கொண்டே இருப்பார்கள் தேவர்கள். இப்படி காலம் அறியாமல் நேரம் அறியாமல் சந்திராஷ்டம தினத்திலே திருமணம் செய்வது, நல்ல காரியங்கள் செய்வது, சஷ்டாஷ்டக தோஷ ஜாதகத்தை பொருத்தி வைத்து திருமணம் செய்வது, இப்படி பல கோடி தவறுகளால் அவர்கள் படுகின்ற பாடானது அவரவர்களே உணர்வார்கள். பரிகாரம் செய்கின்றேன் என்பது ஒன்று, பரிகாரம் செய்ய வேண்டியவர்கள் தகுதியானவர்களாக இருக்க வேண்டும். முழுமையாக ஒருத்தருக்கு பரிகாரம் செய்வதற்கு முன்பு அந்த பரிகார தேவதனுடைய அங்கன்யாசம், கரண்யாசனம், திக்பந்தனம், இப்படி பூர்ண பலிதம், பலித மந்திரம், விடுப்பு மந்திரம், கட்டு மந்திரம், இவையெல்லாம் சொல்லி ஒரு அத்தியனம், that is called training, பயிற்சி பெற்று கொண்டு தான் இருக்க வேண்டும். அப்படி செய்த உத்தமர்கள் அநேகமாக வயதாகி போய் காலமாகி கடந்து விட்டார்கள். ஆனால் பித்ருசாப நிவர்த்திக்கு மிக மிக எளிமையாக ஒரே ஒரு ஹோமத்தை செய்து கொண்டு பித்ருசாபம் நிவர்த்தியாகி விடும் என்று சொல்லுகின்றார்கள். அது கண்டிப்பாக முடியாது. நித்திய அனுஷ்டானத்திலிருந்து ஆரம்பித்து நித்திய தர்ப்பணம், நித்திய தான தர்மங்கள் கைங்கரியங்கள் செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து பரிபூர்ணமாக குறையும். ஆனால் செய்பவர்கள் யாரும் கிடையாது. ஒரு சிறு காரியம் வெற்றி பெற்றுவிட்டால் ஆம், வேண்டினோம், நடந்து விட்டது, முடிந்து விட்டது, கதை அவ்வளவுதான். அப்படி ஓடிக்கொண்டிருக்கின்ற காலத்திலே இன்று ஸ்வர்ண பங்காரு காமாட்சி தோன்றிய தினத்திலே நீங்கள் சகல காரியங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் அன்னபூர்ண அஷ்டகம் படிக்க வேண்டும். உங்களது ஊரிலே அருகில் உள்ள ஐயனார் பூர்ண புஷ்கலாம்பா சமேத ஸ்ரீ தர்மசாஸ்தாவினுடைய கோயிலுக்கு சென்று நீர்க்குழக்கட்டை செய்து படைத்து பூவரசு இலையிலே வைத்து மிளகாய், தேங்காய், கொஞ்சம் புளி, கொஞ்சம் உப்பு வைத்து சட்னி அரைத்து அதை தானமாக கொடுத்தால் அவர்களுடைய வாழ்க்கையிலே பெரும் முன்னேற்றம் கிடைக்கும். இப்படி ஹஸ்த நட்சத்திரம் உத்தரத்தினுடைய நட்சத்திரம், சித்தனுடைய ஒரு பாதம். இப்படி ஹஸ்த நட்சத்திரம் திறத்திலே பிறந்தவர்கள் அத்தனை பேரும் பிறக்காதவர்களும் காரிய வெற்றிக்கு தொடர்ந்து ஒரு தடவை செஞ்சால் கொஞ்சம் பலன் கிடைக்கும். அதையே செய்து கொண்டிருந்தால் பலன்கள் அப்பரிமிதமான மழை போல் குற்றால அருவி போல கிடைக்கும். இப்படி நமது ஒவ்வொரு இடங்களிலும் இந்த சுவாமிக்கு சக்தி இருக்கா, அந்த சுவாமிக்கு சக்தி இருக்கா என்று நினைப்பார்கள். அதெல்லாம் கிடையாது. குடும்ப ஒற்றுமைக்கு நாச்சியார் கோவில் கும்பகோணம் அருகிலே குடும்பத்துடன் பெருமாள் வஞ்சிரவள்ளி சீனிவாசத்தா பெருமாள் பலராமன் அனிருத்தன் பிரத்யும்னன் பிரம்மாவோட சேவை சாதிப்பது போல திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலும் பெருமாள் சக குடும்பானாம் சேம தைரிய வீரிய விஜய அபய ஆயுக ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அப்படின்னு சொல்ற. இப்படி சுவாமியும் தாயாரும் சுவாமியும் அம்பாளும் சேர்ந்து இருக்கின்ற இடத்தில் தரிசித்தால் குடும்ப பிரச்சனை வராது, பிரிவு வராது. ஒரு மனைவிக்கு ஒரு இடம் வாங்க வேண்டும் என்று சிலர் உண்மையாக நினைப்பார்கள். எல்லா இடங்களிலும் இடம் வாங்க முடியுமா? முடியாது. எங்கே சுவாமி சன்னதிக்கு வலதுபுறம் அம்பாள் இருக்கின்றாளோ அந்த இடத்திலே மனைவியினுடைய பெயரிலே சொத்துக்கள் வாங்கினால் சொத்துக்கள் அபரிமிதமாக வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். உதாரணமாக திருவல்லிக்கேணி எடுத்துக்கொள்ளுங்கள், நாச்சியார் கோயில் எடுத்துக்கொள்ளுங்கள், இன்னும் பல சிவாலயங்கள். இதையெல்லாம் நாங்கள் சொன்னால் வியாபாரம் செய்கின்றவர்கள், பூமி வியாபாரம், ரியல் எஸ்டேட் செய்கின்றவர்கள் அதி உன்னத நிலைக்கு அப்படித்தான் வந்து விடுவார்கள். அதுவும் பல காரணங்கள் இருக்கின்றது. இதையே ஜோதிடர்களும் வியாபாரமாகி விற்க விற்கின்றார்கள். ஆனால் நல்ல ஜோதிடர்கள் இதையெல்லாம் ராகு காலம், யமகண்டம், குளிகன், காலன், அர்த்த பிரகடனம், சாத்வீக, ராஜச, தாமச வேலை, திதி தியாஜ்யம், லக்ன தியாஜ்யம், வார தியாஜ்யம், நட்சத்திர தியாஜ்யம், இன்று நேத்திரம், ஜீவன், யோகினி இருக்கின்ற அத்தனையும் தயவு செய்து வருஷபரணி கௌரி பஞ்சாங்கத்தையும் வாசித்து உங்களுடைய ஜோதிட பலன்களை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் ஏன் சிறந்தவராக இருக்க முடியாது? இருக்கலாம். இல்லை என்றால் ஜோதிடர்கள் எல்லாம் ஒரு காலக்கணக்கின்படி சிறப்பாக சிறந்த நல்லவர்களாக இருப்பார்கள். ஆனால் ஜோதிஷ தேவதைகள் அதற்கு செய்ய வேண்டிய நித்திய அர்க்கியங்கள், அர்க்கிய பிரதானம், சந்தியாவந்தனம், ரிஷி தர்ப்பணம் செய்யாமல் போய்விட்டால் இருக்கின்ற புண்ணியத்தையும் கரைத்து எதிர்காலத்திலே சந்ததியினர்கள் படும் பாடு சொல்ல முடியாதது. எல்லா ஜோதிஷர்களும் இதை தெரிந்து கொண்டு நிறைய பேர் செய்கின்றார்கள். இதை தெரிந்து கொண்டதற்கு பிறகு அவர்களுக்கு என்ன தேவை? வீடு, வாசல், வசதி, ஆரோக்கியம் இதெல்லாம் கிடைத்து விட்டு குடும்பம் க்ஷேமமாக இருக்கும்பொழுது ஜோதிஷம் தெரிந்தவர்களும் அதை மௌனமாக மறைத்து விடுகின்றார்கள். இதுதான் உண்மை கதை. அதனால தினமும் நம்மிடம் வருகின்றார்கள். இது வந்து நிவர்த்தி ஸ்தலமா பரிகார ஸ்தலமா மீண்டும் வரணுமா அப்படி என்று தெரியாமல் பல கோடி காரியங்கள் செய்து கொண்டிருக்கின்றவர்களாம். தவறுகள் இருக்கலாம், நான் சொல்வதில் கோபம் கொள்ளாதீர்கள், நினைத்து பாருங்கள். உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். உங்களை நம்பி வருகின்றவர்களுக்கு எல்லா விதமான ஜெயப்பிராப்தியும் கிடைக்க வேண்டும். நித்திய அக்னிஹோத்திரம், பிரம்ம யக்கியம், மூன்று வேளையும் திருகால திருக்கால சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும். திருமணத்துக்கு அன்று முதல் நாள் செய்கின்ற வைதீக தெய்வீக கடமைகளை மட்டும் செய்துவிட்டு திருமண திருமணத்திற்கு நல்ல நாள் பார்க்காதும் நிஷேகம் பார்க்காமலும் இப்படி புத்திர பாக்கியம் இல்லாமல் தவிக்கின்ற சம்பந்தமே இல்லாமல் ஒரு சம்பந்தப்படுத்துவதும் தவறாக முடியும். அதனால் காலம் கலியுகம் வைவசுத மனு கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று முடிகின்ற காலம். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு ஜெயமாக அமையும். நல்ல நாள். நாளைக்கு துவா ஏகாதசியினுடைய திதியை இன்று மதியத்திற்கு மேல் வருகின்றது. ஏகாதசியை விரதம் இருந்து அனுஷ்டிக்க வேண்டும். ஏகாதசியாம் மகாபாப விமோசனம். அப்படி ஒரு பெருமாள் கோயிலாவது வழிபட வேண்டும். துவாதசிக்கு அன்னதானம் பண்ண வேண்டும். ஏகாதசி என்று தீப விளக்குகளை தானம் செய்ய வேண்டும். இப்படி நிறைய புத்தர்கா ஏகாதசின்னு நிறைய சொல்லுவோம். ஏகாதசியை பற்றி எங்களது வாத்தியாருடைய ஏகாதசி மகிமையினுடைய உபன்யாசத்தை கேட்டு அதன்படி செய்து நீங்கள் குருவை பார்க்காவிட்டாலும் ஒரு குரு சொன்னதை யார் மூலமாகவும் கேட்டு செய்தாலும் அதனுடைய பலன்கள் கோடி கோடியாகும். எங்களுடைய குரு என்பவர் ஏதோ ஒரே ஒரு கலையை மட்டும் தெரிந்தவர் என்று சொல்லக்கூடாது. காஞ்சி மகானுக்கு தெரிந்தது எல்லாம் பல கோடி ரகசியங்கள். அதை வெளியில் காட்டாமல் அமைதியாக சாந்தமாக கோபமே கொள்ளாமல் அத்தனை பேரையும் வழிகாட்டி இன்றும் அது அணையாத விளக்காக ஜோதி ராமலிங்கவள் எப்படி சத்திய ஞான சபையை நிறுவினாரோ அது போல பல கோடி மகான்கள் ஆதிசங்கரர் பகவத்பாதால் போல நீங்கள் உங்களுடைய சர்க்குருவை நம்பி நீங்கள் எது செய்தாலும் அந்த காரியம் பரிபூர்ணமடையும். பட்டு வஸ்திரங்கள் வாங்குவதும் பட்டு துணிகளை உடுத்துவதும் மகாபாதகத்தை விளைவிக்கும் என்பதை சொல்லுவோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.